மீனாட்சி மற்றும் நைட்டிங்கேல் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழாவில் மத்திய பழங்குடி நலத்துறை அமைச்சர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். கோவை மாவட்டம் மதுக்கரையில் உள்ள நைட்டிங்கேல் கல்விக் குழுமம் சார்பாக அன்னை மீனாட்சி மற்றும் நைட்டிங்கேல் நர்சிங் கல்லூரியில் படித்து தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ஜூசஸ் ஓரம் மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் சஞ்சய் பகவான், நைட்டிங்கேல் கல்விக் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் மனோகரன் மற்றும் கேரள திரைப்பட நடிகர் மற்றும் தயாரிப்பாளருமான பிரதீப் ஜோஸ் கலந்து கொண்டு செவிலியர் பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர். இந்த விழாவில் நைட்டிங்கேல் மற்றும் அன்னை மீனாட்சி நர்சிங் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்று வெளிநாடுகளில் வேலை செய்து வரும் நர்சிங் பட்டதாரிகள் கலந்து கொண்டனர். அதேபோல செவிலியர் கல்லூரியில் மாணவ மாணவிகள் சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பட்டங்களையும் பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெற்றுக் கொண்டனர். இவ்விழாவின் தொடக்கத்தில் பாரம்பரிய நடனங்கள், கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவைகள் மாணவ மாணவிகள் நிகழ்த்தி அசத்தினர். இதுகுறித்து மத்திய பழங்குடியினர் அமைச்சர் ஜூசஸ் ஓரம் பேசுகையில், சிறு வயதில் சரியாக கல்வி கற்காதது தற்போது மிகவும் வருத்தமளிப்பதாகவும், மேலும் நான் இருந்த ஊரில் அடிப்படை வசதிகள் கூட கிடையாது. பல முறை அமைச்சர்களை சந்திக்க முயன்ற போது வாய்ப்பு கிடைக்காமல் நானே அமைச்சராக வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு அரசியல் சேர்ந்து எனது கிராமத்தில் மூன்று முறை எம்எல்ஏவாகவும் ஆறு முறை எம்பி ஆகி கடந்த முப்பது ஆண்டுகளாக பாராளுமன்ற உறுப்பினராக பழங்குடியினர் மக்களுக்கு பணியாற்றி வருவதாக பெருமிதம் கொண்டார். அதே போல மாணவ மாணவிகள் சிறப்பாக பட்டப்படிப்பை முடித்துக்கொண்டு சமுதாயத்திற்கு முன்னேற்ற நோக்கில் மனிதநேயத்தோடு சிறந்த செவிலியராக பணியாற்ற வேண்டும் என மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் டாக்டர் சஞ்சய் பகவான், கல்வியை முதலீடுகளாக கருதி சமுதாயத்திற்கு பொது தொண்டு ஆற்ற வேண்டும் என்றும், மகத்தான செவிலியர் பணியில் உயிர்காக்கும் சிகிச்சையை மேற்கொள்வது எதற்கும் ஈடாகாது என்றும் கூறினார். செவிலியர்கள் வருங்காலத்தில் ஆக்கப்பூர்வமான சிகிச்சைகளை அவசர சிகிச்சை காலங்களில் நோயாளிகளுக்கு வழங்க ஏதுவாக நோய் தடுப்பு முறைகளை கைதேர்ந்தவர்களாக திகழ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ನೋಡಾರೆ ಅವನ ನೋಡಾರೆ. ಹೆಂಗ ಕುನ್ನಮೆ ಮೇಲೆ ಕಣ್ಣು ಇಲ್ಲವೇ, ನಿನ್ನ ನೋಡಿದ ಮೇಲೆ ತಾಯಿ ನಗ. ಮನಸ್ಸು ಸಿಂಗರ, ಮಾತು ಸಿಂಗರ, ಮನೆಯು ಸಿಂಗರ, ಅಂಗವಂಗ ಸಹಿತಲಗಿ ಒಲಗ ಸಿಂಗರನೇ.